வணக்கம். இன்றைய ஆழ்ந்த பார்வைக்கு உங்களை வரவேற்கிறோம். நீங்க பகிர்ந்துகிட்ட ஒரு ஆதாரம் எங்க கையில இருக்கு. இது டெய்லி ஹெவன்லி மன்னா தியான நூல்ல ஜூலை 9ஆம் தேதிக்கான ஒரு பகுதி. இதோட மையக்கரு லூக்கா 4:22 வசனம்தான். எல்லாரும் அவருக்கு நற்சாட்சி கொடுத்து அவருடைய வாயிலிருந்து புறப்பட்ட கிருபையுள்ள வார்த்தைகளுக்கு குறித்து ஆச்சரியப்பட்டார்கள். இந்த ஆழ்ந்த பார்வையோட நோக்கம் என்னன்னா, இந்த ஆதாரத்துல இருக்கிற முக்கியமான செய்தியை கொஞ்சம் ஆழமா பாக்குறது தான். குறிப்பா இயேசுவோட முன்மாதிரியான பேச்சும் நடத்தையும் அது அவரை பின்பற்றுபவர்களுக்கு எப்படி பொருந்தும்னு உங்க ஆதாரம் சொல்றத அலசுவோம். சரி, இதுக்குள்ள போகலாமா? உங்க ஆதாரம் தொடங்குறதே இயேசுவோட பேச்சை கேட்டு மக்கள் ஆச்சரியப்பட்டாங்கன்னு சொல்லிதான். அந்த கிருபையுள்ள வார்த்தைகள் அப்படிங்கிறது இங்க ரொம்ப முக்கியம் இல்லையா?
ஆமா, ரொம்ப முக்கியம். இங்க சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, உங்க ஆதாரம் இத ஒரு படி மேல கொண்டு போகுது. அதாவது இயேசுவை பின்பற்றுபவர்களோட பேச்சும் முடிஞ்ச வரைக்கும் அப்படிதான் இருக்கணும்னு சொல்லுது.
ஓ, அப்படியா? எப்படி இருக்கணும்னு சொல்லுது?
கிருபை, நிதானம், அப்புறம் சத்தியத்தின் மேலேயும் அதை தேடுறவங்க மேலேயும் ஒரு அன்பான அனுதாபம், இதெல்லாம் கலந்திருக்கணும்னு சொல்லுது.
சரி சரி, வெறும் வார்த்தைகள் மட்டும் போதாதுங்கிற மாதிரி தோணுது. உங்க ஆதாரம் வேற என்ன சொல்லுது?
ஆமா, அந்த வார்த்தைகள் பகுத்தறிவுக்கும் நீதிக்கும் உட்பட்டு இருக்கணும்னு, அதே சமயம் கர்த்தருடைய வார்த்தைக்கு முழுமையா இசைவா இருக்கணும்னு உங்க ஆதாரம் வலியுறுத்துது.
ஓஹோ, அப்போ இது வெறும் பேச்ச பத்தி மட்டும் இல்ல.
கரெக்ட், வெறும் பேச்சு மட்டும் இல்ல. உங்க ஆதாரம் அவங்களோட நடைமுறை, அதாவது அவங்களோட நடத்தையை பற்றியும் பேசுது. அவங்க நடத்தை ஜீவனுள்ள நிருபங்களா, லிவிங் எபிஸ்டல்ஸா இருக்கணும்னு சொல்லுது. அதாவது அவங்க செயல்களும் அவங்க பேசுற வார்த்தைகளோட ஒத்து போகணும். வெறுமனே நல்ல விஷயங்களை பேசிட்டு ஆனா வாழ்க்கை வேற மாதிரி இருக்கிறது இல்ல. அவங்களோட வாழ்க்கையே அவங்க எதை நம்புறாங்களோ அதை அப்படியே பிரதிபலிக்கிற ஒரு திறந்த கடிதம் மாதிரி இருக்கணும். அதுதான் அந்த ஜீவனுள்ள நிருபம்.
புரியுது. வார்த்தைகளும் செயல்களும் ஒன்னா இருக்கணும்.
ஆமா.
அப்போ இப்படி வார்த்தைகளும் செயல்களும் ஒன்னா சேரும்போது உங்க ஆதாரம் சொல்றபடி என்ன மாதிரியான தாக்கம் ஏற்படும்?
அது ஒரு நல்ல கேள்வி. இதை கொஞ்சம் பெரிய படத்துல வச்சு பார்த்தா, உங்க ஆதாரம் என்ன சொல்லுதுன்னா, இப்படி பேச்சும் செயலும் கிருபையோட இணையும் போது அவங்கள எதிர்க்கிறவங்க கூட ஆச்சரியப்பட்டு அவங்க இயேசுவோட இருந்து அவர்கிட்ட இருந்து கத்துக்கிட்டாங்க அப்படிங்கறத அறிஞ்சுக்குவாங்கன்னு சொல்லுது.
ஓ, அப்படியா? எதிரிகள் கூடவா?
ஆமாம், இது அந்த வார்த்தைகள் மற்றும் செயல்களோட ஒருங்கிணைந்த தாக்கத்தை காட்டுது.
வெறும் வார்த்தைகளை விட செயல்களோட இணைந்த வார்த்தைகளுக்கு சக்தி அதிகம் இல்லையா?
நிச்சயமா. அப்போ நீங்க பகிர்ந்த இந்த ஆதாரத்துல இருந்து நாம முக்கியமா எடுத்துக்க வேண்டிய பாடம் என்ன?
இதுலேருந்து நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா, நம்ம பேச்சும் சரி செயலும் சரி, அது எவ்வளவு சக்தி வாய்ந்தது அப்படிங்கிறது தான். உங்க ஆதாரம் காட்டுற மாதிரி அவை இரண்டும் கிருபையோட நிதானத்தோட நம்ம நம்பிக்கைகளோட ஒத்து போகும்போது அது நம்மள சுத்தி இருக்கிறவங்க மேல ஒரு ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தும்.
இது எல்லாருக்குமே பொருந்தும் நினைக்கிறேன் இல்லையா?
ஆமாம். இது ஒரு முக்கியமான கேள்வியை நமக்குள்ள எழுப்புது. நம்ம வார்த்தைகளும் செயல்களும் நம்ம யாரு, எதை நம்புறோங்கிறத பத்தி மத்தவங்களுக்கு என்ன சொல்லுது?
யோசிக்க வேண்டிய விஷயம்.
இது நீங்க யோசிச்சு பாருங்க. உங்க அன்றாட பழக்க வழக்கங்கள்ல உங்க வார்த்தைகளும் செயல்களும் எந்த அளவுக்கு உண்மையா ஒத்து போகுது? அவை உங்களை பத்தி என்ன கதையை சொல்லுது?
ஆமா, இத நீங்க இன்னைக்கு ஆராய்ந்து பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். உங்க அன்றாட தொடர்புகள்ல உங்க வார்த்தைகளும் செயல்களும் எந்த அளவுக்கு இசைவா இருக்கு? அந்த இசைவு அல்லது முரண்பாடு உங்களை பத்தி என்ன சொல்லுது? இது சிந்திச்சு பாருங்க. மீண்டும் அடுத்த ஆழ்ந்த பார்வையில் சந்திப்போம்.